Broccoli கிரேவிங்க. இதுக்கு தேவையான பொருள் என்னென்ன பாருங்கள். குடமிளகா ஒன்று, மூணு முட்டை வேணுங்க, ரெண்டு ஆனியனு, தக்காளியை பியூரி பண்ணி வச்சுருக்குறேன், புதினா மல்லி ரெண்டுங்க, ரெண்டு பச்சை மிளகாய், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு தேவையானது. ப்ரொக்கோலிங்க கொஞ்சம் வெந்நீரில் போட்டு மஞ்சத்தூள் கல் உப்பு சேர்த்து ஒரு அஞ்சு நிமிஷம் வச்சுருந்து நம்ம அதை ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துகிட்டு திரும்பி நல்ல தண்ணி போட்டு வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கணும். ஏன்னா சின்ன பூச்சி இருக்கும் அதில், அதுக்காக தான் அதை கொஞ்சம் நம்ம வாஷ் பண்ணி வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. இதே மாதிரி தான் பண்ணணும். நீங்கள் பண்ணிங்கன்னா அது மாதிரி பண்ணிக்கோங்க. ஆயில் போட்டுக்கலாங்க. ரெண்டு பட்டைங்க, சோம்பு ஒரு அரை ஸ்பூனு, ஒரு கிராம்பு ரெண்டு, சும்மா ஒரு வாசனைக்காக தான் இது. பொரிஞ்சிருக்கு ஆனியன். ஆனியன் போட்டிருக்கேன், வதங்கட்டுங்க. கொஞ்சம் கல் உப்புங்க, கல் உப்பு கொஞ்சம் வதங்கிறதுக்காக போட்டிருக்கேன். அப்புறம் தேவைப்படுறப்ப போட்டுக்கலாம். இப்போ பாதி அளவு தான் போட்டிருக்கேன். இது இஞ்சி பூண்டு இல்லைன்னா என்னென்னா, நம்ம வந்து எப்பயுமே இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரைக்கக்குள்ளே ஒரு மூணு நாளைக்கு தான் யூஸ் பண்ணணும், அதுக்கு மேலே யூஸ் பண்ணக்கூடாது. அதில் ரெண்டு கிராம்பு, பட்டை ரெண்டு, ரெண்டு ஏலக்காய், ரெண்டு அரை ஸ்பூன் மிளகு ஜீரகம் சேர்த்து கொஞ்சம் கல் உப்பு சேர்த்து நீங்கள் அரைச்சிக்கிட்டோன்னா அது கெட்டு போகாது, மணமாகவும் இருக்கும். அதுக்காக இதை சேர்த்து அரைச்சிக்கோங்க. நான் எப்பயும் அதுமாரி அரைப்பேன். நீங்கள் உங்களுக்கு பிடிச்சதுன்னா அதுமாரி நீங்கள் அரைச்சிக்கோங்க. முக்கால் ஸ்பூன் கொடுத்துருக்கேங்க, போதும் இந்த அளவுக்கு. பச்சை மிளகாங்க ரெண்டு, கொத்தமல்லி, புதினா. இந்த தக்காளி ஜூஸ் வந்து சேர்த்துக்கலாம். ரெண்டு தக்காளி தான், பெரிய தக்காளி. இது வதங்கணுங்க. இது ஏன்னா நம்ம ப்ரொக்கோலியில் வந்து அந்த ஒரு பச்சை மணம் இருக்கும். பட்டை கிராம்பு இதெல்லாம் அந்த கொஞ்சம் மசாலா அதெல்லாம் சேர்த்தோம்னா அந்த மணம் வந்து நல்லாயிருக்கும். அந்த பச்சை வாசனை வந்து தெரியாது நமக்கு சாப்பிட்றதுக்கு. ஏன்னா குழந்தைங்க அதை சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் பிடிக்காது. ஏன்னா இது ரொம்ப சத்தானதுங்க அந்த ப்ரக்கோலி. கொஞ்சம் டேஸ்ட்டாக நம்ம செஞ்சோம்னா சாப்பிடாதவங்களும் சாப்பிடுவாங்க. அதுக்காக தான் இதெல்லாம் நம்ம சேர்த்து செய்கிறது. மஞ்சள் பொடிங்க ஒரு ஸ்பூனு, கரம் மசாலா ஒரு ஸ்பூனுங்க, மிளகாத்தூள் தான் ஒரு ஒன்றரை ஸ்பூன் வச்சுருக்கிறேன். காரம் வந்து நார்மலாக இருக்கும், இது சேர்த்துக்கலாம். அதில் ப்ரொக்கோலிங்க சேர்த்துக்கலாம். குடமிளகா, எல்லா மசாலாலும் சேர்த்தாச்சு. இது அவ்வளோதான். இதில் இதை நம்ம ஒரு அஞ்சு நிமிஷம் வேக விட்டுட்டு காமிக்கிறேன் உங்களுக்கு. லாஸ்ட்டாக வந்து முட்டை சேர்க்கணும். கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாங்க. முன்னாடி கொஞ்சம் தான் சேர்த்துருக்கு, இது கரெக்டாக இருக்கும். இதை மசாலாலாம் இப்போ அங்கே பாருங்கள் சேர்ந்துருக்கும், ஒன்றா சேர்த்து வச்சுருக்கேன். ஒரு அஞ்சு நிமிஷம் இருக்கட்டும். நம்ம அப்புறமே கொஞ்சம் வேகட்டும். தண்ணிலாம் ரொம்ப வீ ஊற்றவே கூடாதுங்க. லைட்டாக தெளித்து விட்டால் போதும். இதுவே இப்போ வேக வேக தண்ணி கூடும், இறங்கும். அதில் நீர் கோக்குது பார்த்தீங்களா? அது வந்து அதனால தான் இது வந்து தண்ணி கொடுக்குற காய். இது லைட்டாக தெளித்து விட்டாலே போதும். இது கிரேவி மாரி தான் வைக்கிறோம். நீங்கள் அப்படியே ஃப்ரை பண்ணுற மாதிரி பண்ணாலும் இதே சிம்மில் வச்சுட்டு ஒரு பிளேட்டு போட்டு மூடினீங்கனாலே அதுவே வெந்துடும், சீக்கிரம் வெந்துடும். இது உங்களுக்கு நாங்கள் கிரேவி மாரி வைக்கிறதால கொஞ்சம் லைட்டாக தண்ணி சேர்த்து விட்றேன், தெளித்த மாதிரி போதுங்க. அவ்வளோதான். இது இது இந்த பிளேட் போட்டு மூணு நாளே இப்போ போதும். ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து காமிக்கிறேன் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஓப்பன் பண்ணி பாருங்கள். தண்ணியே சிந்தில் பார்த்தீங்களா எவ்வளோ போட்டிருக்கு பாருங்கள். அதே தண்ணி இருக்குது பாருங்கள். காய் ப்ரொக்கோலி வெந்தாலே தண்ணி நீர் இறங்கி கொடுக்கும்னு சொல்லுவாங்க. நீர் க இது அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி ஊற்றக்கூடாது. இந்த பார்த்துக்கலாம் பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்கு பாருங்கள். கிரேவி மாதிரி தான் வச்சுருக்கேன், அதே மாதிரியே இருக்குது பாருங்கள். ரொம்ப தண்ணி ஊற்றினா தண்ணியாக இருக்கும். ரொம்ப அஞ்சு நிமிஷத்துலேயே வெந்துருங்க. இதில் பார்த்தீங்களா எல்லாமே வெந்திருக்கு பாருங்கள். ப்ரொக்கோலி வந்திருக்கு, குடமிளகா வந்திருக்கு. குடமிளகா ரொம்ப வேகக்கூடாது, அரை குக்கு இருந்தாலே நல்லா. இந்த முட்டையை வந்து அதில் சேர்த்துக்கலாங்க. அடுப்பு வந்து சிம்மில் இருக்கட்டும், அதிலே வச்சு விடணும். முட்டை சேர்த்துருக்கோங்க. கொஞ்சம் லைட்டாக சால்ட் அதுக்கு, அது பெப்பர் கூட வேணால் போட்டுக்கலாம். இதிலே எல்லாமே மசாலாலாம் இருக்குது. நான் இஞ்சி பூண்டில் பெப்பர்லாம் நிறைய சேர்த்துருக்கேன் அதில், அதனால் அது போதும். இதை சிம்மில் வச்சு கொஞ்சம் ஒரு ரெண்டு நிமிஷம் இருக்கட்டும். அந்த குரு முட்டை வேகட்டும். அதுக்கப்புறம் நம்ம கலக்கி விட்டுக்கலாம். சிம்மில் தான் இருக்கணும், அடுப்பு ஃபுல்லாக வைக்கக்கூடாது. ஏன்னா முட்டை இருக்கிறதால சிம்மில் தான் வைக்கணும். ஒரு ரெண்டு நிமிஷம் இருக்கட்டும், அந்த குக் ஆகிறதுக்காக. அதுக்கப்புறம் மாற்றிக்கலாம். பாருங்கள் முட்டை எப்படி வெந்திருக்கு பாருங்க. லைட்டாக அப்படியே மெதுவாக இது பண்ணுங்க.
ஒரு ரெண்டு நிமிஷம் இருக்கட்டுங்க. ஏன்னா உள்ளார வந்து முட்டை இருக்குது, லைட்டாக இருந்து வேக வெந்துட்டுருக்கு. கலக்கினோம்னா அப்படியே ஒன்றா எல்லாம் ஒன்றா சேர்ந்த மாதிரி ஆகிடும். இது ப்ரொக்கோலியில் ரொம்ப சத்துங்க. நம்ம வந்து வாரத்தில் மூணு நாள் சாப்பிட்லாம். கால்சியம் சத்து ரொம்ப உள்ளது. ரெடி ஆயிடுச்சுங்க. கருவேப்பிலை மல்லி சேர்த்துக்கிட்டு ஆஃப் பண்ணிக்கலாங்க. நல்லா வாசனையாக இருக்கும், அதுக்காக தாங்க இது சேர்க்கறது. மல்லி ப்ரொக்கோலி ரெடி ஆயிடுச்சுங்க. எப்படி இருக்குன்னு பாருங்கள். நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எங்களுக்கு சொல்லுங்கள். எங்கள் சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.